ஜூன் மாதம் 10ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அவரது பெயரின் மாட்சியை புகழ்ந்து பாடுங்கள். அவரது புகழை மேன்மைப்படுத்துங்கள். கடவுளை நோக்கி உம் செயல்கள் எவ்வளவு அஞ்சத்தக்கவை. உமது மாபெரும் ஆற்றலின் காரணமாக உம் எதிரிகள் உமது முன்னிலையில் கூனிக்குறுவர். அனைத்துலகோர் உம்மை பணிந்திடுவர். அவர்கள் உம் புகழ் பாடிடுவர், உம் பெயரை புகழ்ந்து பாடிடுவர் என்று சொல்லுங்கள். வாரீர், கடவுளின் செயல்களை பாரீர். அவர் மானிடரிடையே ஆற்றி வரும் செயல்கள் அஞ்சுதற்குரியவை. திருப்பாடல் 66 1 முதல் 5 முடிவுள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, தாழ்பணிந்து தென்றனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்ததற்காக அப்பா ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய திருவுளத்தின் பிரகாரமாகவே நீர் எங்களை நடத்தி செல்லுகிற உம்முடைய தயவுக்காக, உம்முடைய இரக்கத்திற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்காக நீர் செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் அப்பா அப்பா நாங்கள் நினைப்பது கேட்பது எங்கள் திறமை எங்கள் தகுதி எல்லாவற்றிற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து எங்களை உயர்த்தி காட்டுகிறீர், எங்களை நிலை நிற்க பண்ணுகிறீர். உம்முடைய அரச குருக்குத்துவ கூட்டத்தினிடையே எங்களை அமரச் செய்து அப்பா எங்களை அழகு பார்க்கிற தெய்வமாக இருக்கிறீர். எந்த நிலையில் நாங்கள் இருந்தாலும் எங்களை விட்டு கொடுக்காதவராய், எங்களுக்காக இறங்கி வருகிறவராய், போராடுகிறவராய், எங்கள் கண்ணீரை துடைக்கிறவராய், எங்கள் சார்பில் செயலாற்றுகிறவராய், எங்களுக்காக பாதைகளை உண்டு பண்ணுகிறவராய், எங்களுக்கு முன் சென்று அப்பா கரடு முரடானவைகளை சமதளமாக்கி கோணல் ஆனவைகளை நேராக்கி அப்பா இருளில் மறைத்து வைத்திருக்கிற கருவூலங்கள் நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி எல்லா இரும்பு தாழ்பால்களையும் முறியடித்து செப்பு கதவுகளை உடைத்து எங்களுக்காக வழி ஆயத்தம் பண்ணுகிற தெய்வமாயிருக்கிறீர். நன்றி சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உன்னத நாமத்தை, எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி பாடுகிறோம். ஐயா, நீர் ஒருவரே எங்கள் அன்புக்குரியவர், எங்கள் ஆராதனைக்குரியவர். நீர் ஒருவரே துதிக்கு பாத்திரர், கனத்திற்கு உரியவர். நீர் ஒருவரே ஒருவரும் சேரக்கூடாதவர்களை சேர்கிறவர். நீர் ஒருவரே எங்கள் அரசர். நீர் ஒருவரே எங்கள் வாழ்க்கைக்கு போதுமானவராயிருக்கிறீர். நீர் ஒருவரே எங்களுக்கு மீட்பாக இருக்கிறீர். நீர் ஒருவரே எங்களுக்கு கேடகமாக இருக்கிறீர். நீர் ஒருவரே எங்களுக்காக பிளக்கப்பட்ட கண்மலையாக இருக்கிறீர். உம் ஒருவராலே என்று எங்களுக்கு மீட்பு இல்லை. உம் ஒருவராலே என்று எங்களுக்கு வாழ்வு இல்லை. நீரே உண்மை, நீரே வாழ்வு, நீரே எங்கள் சத்தியம், நீரே எங்களுக்கு ஜீவன். உம்மாலன்றி, உம்மாலன்றி அப்பா, உம்முடைய சித்தத்தினாலன்றி அப்பா ஒருவரும் மீட்பு பெற முடியாது. ஆண்டவரே, எங்களுக்கு மீட்பு கொடுப்பது உம்முடைய நாமம் மட்டுமே, எங்களுக்கு வாழ்வு தருவது உம்முடைய நாமம் மட்டுமே, உம்முடைய பரிசுத்த ரத்தம் மட்டுமே. எங்களுக்காக சிந்தப்பட்டிருக்கிற உம்முடைய பரிசுத்த ரத்தம், எங்கள் மீட்புக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற உம்முடைய பரிசுத்த ரத்தம், எங்களை விலை கொடுத்து வாங்கியிருக்கிற உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது இருப்பதற்காக நன்றி. எங்களை சுத்திகரித்திருப்பதற்காக நன்றி. எங்களை தூயோர் ஆக்கியிருப்பதற்காக நன்றி. எங்களை நீதிமானாய் மாற்றிவிட்டதற்காக நன்றி. எங்களுக்காக அடைக்கப்பட்ட விண்ணகத்தின் வாயிலை திறந்து விட்டதற்காக நன்றி. எங்களை விண்ணகத்திற்கு ஏற்புடையோராய் கடவுளுக்கு ஏற்புடையோராய் மாற்றிவிட்டதற்காக நன்றி. இந்த புதிய உடன்படிக்கையின் ரத்தம் அப்பா ஆபேலின் ரத்தத்தை காட்டிலும் சிறந்த ரத்தம், எங்களுக்காய் பரிந்து பேசும் பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது சிந்தப்பட்டிருப்பதற்காக, எங்கள் மீது ஊற்றப்பட்டிருப்பதற்காக, எங்களை சுத்திகரித்திருப்பதற்காக நன்றி. அப்பா பலருடைய பாவங்களை போக்கும் பொருட்டு, பலருடைய பாவங்களுக்கு கழுவாயாக அப்பா சிந்தப்பட்டிருக்கிறது உம்முடைய பரிசுத்த ரத்தம். இந்த இரவு வேளை அந்த பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை சுத்திகரித்து அப்பா இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதத்திலும் நாங்கள் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதித்து அப்பா அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ உம்மை விட்டு அநேக நேரம் நாங்கள் விலகி சென்றிருக்கிறோமே. எங்கள் சிந்தையில், எங்கள் உணர்வில், எங்கள் உறவில் அநேக நேரம் நாங்கள் தவறி கீழே விழுந்திருக்கிறோமே. நீர் விரும்பின பரிசுத்தம் எங்களிடம் இல்லாமல் இருந்திருக்கிறதே அப்பா. எங்கள் பார்வையில், எங்கள் சிந்தையில், எங்கள் உணர்வில், எங்கள் நாவில் வருகின்ற வார்த்தைகளை நாங்கள் தவறி விழுந்திருக்கிறோம் ஐயா. உம்முடைய திருவுள்ளத்தின் பிரகாரம் நாங்கள் நடந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய வார்த்தைக்கு எதிராக நாங்கள் எழுந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா யாரும் எங்களை பார்க்கவில்லை என்று நினைத்து கொண்டு அப்பா எங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையில் பரிசுத்தம் இல்லாமல் இருந்திருக்கிறோம் ஆண்டவரே. நீர் விரும்புகிற வார்த்தை, நீர் விரும்புகிற பார்வை, நீர் விரும்புகிற சிந்தை எங்களிடத்தில் இல்லாமல் இருந்திருக்கிறது ஐயா. மீண்டும் ஒரு விஷயமாய் கூட உடைய பரிசுத்த ரத்தத்தினாலே எங்களை சுத்திகரித்து எங்கள் உடல், உள்ளம், ஆவி, ஆன்மா முழுவதையும் உடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு ஒப்பு கொடுத்து அப்பா இன்றைய நாளில் எங்களை முழுவதுமாய் உடைய கரத்துல தருகிறோம் ஆண்டவரே. உமக்கு உகந்த பரிசுத்த தூய உயிருள்ள பலியாய் எங்களை தருகிறோம் ஐயா. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கும் மகளையும் ஐயா உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் நிரப்புவதற்காக நன்றி. நாங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நாங்கள் இருப்பது போல நீர் எங்களை ஏற்றுக்கொள்வதற்காக நன்றி ஐயா. இதோ இன்ற நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக இதோ உம்முடைய திருமுகத்தின் ஒளி எங்கள் மீது வீச செய்வதற்காக நன்றி. திருப்பாடல் 119 திருப்பாடல் ஆசிரியர் உம் ஊழியர் மீது உமது முக ஒளி வீசச் செய்யும் என்று மன்றாடுகிறார். ஆமாண்டவரே, நீரே ஒளியாயிருப்பதால் உம்முடைய முக ஒளி எங்கள் மீது வீசச் செய்யுமாறு திருப்பாடல் ஆசிரியர் மன்றாடுவது கவனிக்கத்தக்கதாயிருக்கிறது. என்ன நற்செய்தியிலும் கூட அப்பா நீங்கள் உலகிற்கு ஒளியாயிருக்கிறீர்கள் என்று கூறுகிறீர். நாங்கள் உலகிற்கு ஒளியாயிருக்க வேண்டும் என்றால் உம்முடைய ஒளி எங்களுக்கு தேவைப்படுகிறது. உம்முடைய ஒளி இல்லை என்றால் அப்பா நாங்கள் இடறி விழ நேரிடும் ஆண்டவரே. இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நாங்கள் கீழே விழுந்து அப்பா நாங்கள் வழி தடுமாறி நிலை தடுமாறி உம் அன்பை விட்டு உம்முடைய பிரசன்னத்தை விட்டு விலகி செல்வோம் ஐயா. நீரே எங்கள் பாதைக்கு வெளிச்சமாக விளக்காக வரும் பொழுது, நீரே எங்கள் இருதயத்தின் ஒளியாயிருக்கும் பொழுது அப்பா நாங்கள் அடி சறுக்கி விழ மாட்டோம். எங்கள் கால் அடி சறுக்குகிறது என்று நாங்கள் சொன்ன பொழுது உம்முடைய கரம் என்னை தாங்கிற்று என்ற வார்த்தை அப்பா நீரே எங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சமாய் இருக்கிற என்பதை எங்களுக்கு உணர்த்துகிறது ஆண்டவரே. நீரே அப்பா நாங்கள் இருள் நிறைந்த சூழ்நிலை நடக்கும் பொழுது, நாங்கள் பாதை தெரியாமல் விலகி தவிக்கும் பொழுது, நிலை குலைந்து நிற்கும் பொழுது, எங்கள் வாழ்விற்கு வழியாக வெளிச்சமாக நீரே வருகின்றீர் ஆண்டவரே. அப்பா, இரண்டாம் வாசகத்தில் பவுலடியார் நாங்கள் எப்படி இந்த உலகத்திற்கு ஒளியாயிருப்பது என்று சொல்லி அப்பா எங்களுக்கு சொல்லி தருகின்றார். ஆமாண்டவரே, இதோ கடவுள் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று அவர் குறிப்பிடுகிறார். ஆமையா, நீர் எவ்வளவு உண்மையுள்ளவராயிருக்கிறீர். நீர் உண்மையுள்ளவராய் ஒளியாய் எங்கள் வாழ்க்கையில் இருப்பது போல நாங்களும் கூட உமக்கு உண்மையுள்ளவர்களாய் உம்மிடமிருந்து ஒளியை பெற்றுக்கொண்டு அநேகருக்கு ஒளி கொடுக்கிறவர்களாய் எங்கள் சிந்தனையில், எங்கள் சொற்களில், எங்கள் செயல்களில் நாங்கள் உம்மை பின்பற்றுகிறவர்கள், நாங்கள் கிறிஸ்துவுக்குரியவர்கள் என்பதை அப்பா எங்களுடைய உலகத்தை சார்ந்தவர்கள், எங்களோடு கூட உடன் பயணிக்கிறவர்கள், எங்களோடு கூட வேலை செய்கின்றவர்கள், எங்கள் குடும்பத்தில் வசிக்கிறவர்கள், எங்களுடைய சகோதர சகோதரிகள் உம்முடைய வெளிச்சத்தை எங்களுக்குள்ள கண்டுகொள்ள எங்களை ஒளியாய் நீர் மாற்றும்படி எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. எழு ஒளி வீசு உன் ஒளி தோன்றியுள்ளது என்று ஏசாயா 60:1 உம்முடைய மாட்சி உம்முடைய மகத்துவத்தை நீர் எங்களுக்குள்ள வீசச் செய்து அப்பா உமக்காக நாங்கள் ஒளி வீச உம்முடைய உமுகத்தின் ஒளியை எங்கள் மீது வீசச் செய்து நாங்கள் உமக்காக ஒளி வீசும்படி நீர் செய்கிறீரே அப்பா. இந்த இரவு ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அநேகருக்கு ஒளியாக வெளிச்சமாக அப்பா எங்களோடு கூட பயணிக்கிற சகோதர சகோதரிகளுக்கு உம்மை வெளிப்படுத்துகிற வெளி அடையாளங்களாக, உலகத்திற்கு ஒளியாக, உலகத்திற்கு உப்பாக அப்பா சாட்சி பகரக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. பிற இனத்தாருக்கு ஒளியாக நான் உன்னை ஏற்படுத்தினேன் என்ற வாக்குத்தத்த அபிஷேகம் இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய உள்ளத்தையும் இல்லத்தையும் நிரப்புவதாக. அப்பா நாங்கள் தெரிந்தெடுக்கப்பட்ட மகா பரிசுத்தமுள்ள தேவனுடைய திருக்கூட்டம் என்பதை நாங்கள் அப்பா உணர்ந்து அநேகர் அதை உணர்ந்து கொள்ளும்படி எங்கள் சகோதர சகோதரிகளுக்கு ஒரு சாட்சி மிகுந்த ஒரு வாழ்க்கை வாழ உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலினால் வல்லமையினால் நீர் எங்களை நிரப்புவராக. அப்பா நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற தாலந்துகளை கொண்டு நாங்கள் உம்மை மாட்சிப்படுத்தி மகத்துவப்படுத்தி எத்தனை இன்பங்கள் துன்பங்கள் வாழ்வின் போராட்டங்கள் எங்களை நெருக்கி சூழ்ந்து நின்றாலும் ஐயா உம்மில் நாங்கள் ஜெயம் கொண்டு உம்மோடு உம்மிலே உமக்காய் நாங்கள் ஜெயம் கொண்டு உம்முடைய நாமத்தினாலே ஒரு சேனைக்குள் பாய உம் நாமத்தினாலே எப்படையும் தாண்டி எப்படையும் நசுக்கி உங்க நாமத்தினாலே ஜெயத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு பரலோகம் திறக்கப்படுவதாக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களை தாழ்த்தி எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஐயா. எங்கள் வழியாக நீர் செய்யவிருக்கிற காரியங்கள், எங்களை கொண்டு நீர் செய்யவிருக்கிற காரியங்கள் அப்பா மகத்துவமாய் இருக்கும் என்று நாங்கள் உணர்ந்து எங்களை முழுவதுமாய் நாங்கள் இருப்பது போல உம்முடைய கரத்தில் அர்ப்பணமாக்குகிறோம். வானத்தினுடைய பலகணிகள் உம்முடைய பிள்ளைகள் எங்களுக்காக திறக்கப்பட்டு எல்லா ஆசீர்வாதங்களும் எங்களுக்கு பூரணமாய் பூரணமாய் நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக. அப்பா குடும்பங்கள் இருக்கிற குடும்ப சமாதானத்தை குலைக்கிற கணவன் மனைவிக்கிடையே பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே உறவுகளுக்கிடையே இருக்கிற எல்லா விதமான பொல்லாத பிசாசுகள் நிர்மூலமாக்கப்பட்டு அப்பா பரலோகத்தின் பலகணிகள் உம்முடைய பிள்ளைகள் எங்களுக்காக திறக்கப்பட்டு நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிற ஒரு ஒரு வாக்குத்தத்த வசனங்களையும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் உம்முடைய வார்த்தையின்படியே நாங்கள் சுதந்திரித்து கொண்டு அப்பா உமக்கான ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை நாங்கள் ஓடி முடிக்கத்தக்கதான ஒரு விண்ணக அபிஷேகம் எங்களுக்கு தரும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருடைய உள்ளத்தையும் நிரப்புவதாக. எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவீராக அப்பா. இருதயத்தில் இருக்கிற எல்லா பாவக்கட்டு, சாபக்கட்டு, மரணக்கட்டு, குடும்பங்களை நிலை குலைக்க செய்கின்ற, குடும்பங்களை அலைகழித்து கொண்டிருக்கிற எல்லா விதமான போராட்டத்தின் ஆவிகள் அப்பா, கடன் பாரங்கள், குடும்ப சுமைகள், வியாதியை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுகள் இருதயத்துல அப்பா உம்முடைய அன்பை சுவைக்க முடியாதபடிக்கு வரட்டு கௌரவங்களோடு, வைராக்கியத்தோடு, மன்னிக்க முடியாத மனப்பான்மைகளோடு, கடந்த கால கசப்பான அனுபவங்களோடு, விட்டு கொடுக்க முடியாத மனநிலைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், மன்னிக்க முடியாத மனப்பான்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் விடுதலை பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா உம்முடைய சமாதானம், உம்முடைய சந்தோஷம், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தை ஆளுகை செய்வதாக. ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா பொல்லாத பிசாசுகள் நிர்மூலமாக்கப்படுவதாக. சுகம் உண்டாவதாக, பலன் உண்டாவதாக. பரலோகம் திறக்கப்பட்டு உம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயங்களையும் உள்ளங்களையும் நிரப்புவதாக. அப்படியாக மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகளில போராடி கொண்டிருக்கிற, யாரிடமும் சொல்ல முடியாமல் இருதயத்தில் ஆழ்மனதுல ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை ஏமாற்றங்களையும் தோல்விகளையும் இழப்புகளையும் சந்தித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உடைய பரலோக வல்லமையால் நிரப்பப்படுவார்களாக. நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.